Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Lemon Rice ஆக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். லெமன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். நாங்கள் மூணு பேர் சேர்ந்தாலும் மூணு லெமன் புழிஞ்சு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதை கலக்கி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த லெமனை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒருத்தர் செய்கிறீங்கன்னா ஒன்றரை லெமன் புழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். லெமன் பெருசாக இருந்ததுன்னா ஒரு லெமன் புழிஞ்சாலே போதும். இப்போது பேனில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு இதில் மிளகா வத்தல் வந்து ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். காரம் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இந்த கரண்டியால் நல்லா கிளறி விட்டுருங்க. அதை இந்த Lemon Rice பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு பப்படம், அப்பளம், உருளைக்கிழங்கு இது வறுத்து அந்த அது மாதிரி கூட அதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ பெருங்காயம் வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ மஞ்சப்பொடி வந்து சேர்க்கும் போது அடுப்பு அணைச்சிட்டு எப்போவுமே மஞ்சப்பொடி சேருங்க. அடுப்பு அணைக்காமல் சேர்க்கக்கூடாது. அடுப்பு அணைச்சிட்டு மஞ்சப்பொடி சேர்த்து கலந்தாதான் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும் டேஸ்ட். இல்லைன்னா ஒரு கசப்புத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பு அணைச்சிட்டு மஞ்சப்பொடி சேருங்க. மஞ்சப்பொடி வந்து நான் ஒரு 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 ஸ்பூன் மஞ்சப்பொடி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சாதம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மஞ்சப்பொடி சேர்த்து கலந்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே அதை நல்லா அந்த அந்த மஞ்சப்பொடி அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது சாதம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி நான் வந்து கப்பு வந்து ஒன்றரை கப்பு சாதம் வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நமக்கு சாதம் வந்து லெமன் ரைஸ்க்கெலாம் சாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தானா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கப்பு அரிசி எடுத்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் கப்பு தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும் Lemon Rice செஞ்சிங்கன்னா. இப்போ இதை நல்லா அந்த சாதத்தை போட்டு இந்த நல்லா கிளறி விட்டுருங்க. இதில் அந்த லெமன் பு லெமன் புழிஞ்சதை அதில் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு Lemon Rice உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கடைசியாக இதில் கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு Lemon Rice ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிப்பேன். இப்போ இது கொத்தமல்லி சேர்த்துட்டிங்கன்னா ஒரு சிம்பிளாக ஈஸியான ஒரு Lemon Rice ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது இதில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு அடிஷ்னலாக வேறு ஏதாவது வேர்க்கடலை ஏதாவது ஆட் பண்ணால் கூட நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து அதை வறுக்கும் போது அதில் சேர்த்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.